நம்மளுடைய நாட்டுக்குள்ளே போதை வஸ்து, துப்பாக்கிச்சூடு, களவு, கொள்ளை, கொலை இப்படியாக வந்து பல பிரச்சனைகள் போய் கொண்டிருக்குது. இந்த பல பிரச்சனைகளுக்குள்ள ஒரு முக்கிய பிரச்சனையாக தற்பொழுது இன்றிலிருந்து காணப்படுகின்ற பிரச்சனை தான் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை இந்தியாவுக்கான பிரச்சனை. இன்றைக்கு இல்லை, ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே வந்து இந்த பிரச்சனை வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இந்திய மீனவர்கள் இலங்கைக்கு சொந்தமான கடற்பரப்புக்குள்ளே வந்து மீன் பிடிக்கிறதும், இதை வந்து இலங்கை கடற்படையினர் வந்து இவங்களை வந்து கைது செய்து சிறைப்படுத்தி வச்சிருந்து திரும்ப வந்து விடுவிக்கிறதும் இப்போ இல்லை, ஆரம்பத்திலிருந்து இருந்து வந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் 2-3 நாட்களுக்குள்ள நடந்த சம்பவம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மீனவர்கள் 35 பேர் வந்து இலங்கைக்கு சொந்தமான கடற்பரப்புக்குள்ளே வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்ததை இலங்கை படையினர் வந்து இவங்களை கைது செய்திருக்காங்க. 3 விசைப்படகுகளும் ஒரு நாட்டுப்புற படகுகளோடையும் தற்பொழுது வந்து இவங்க வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு விசாரித்து கொண்டிருக்காங்க. இது சம்பந்தமாக இந்தியாவுக்குள்ளேயும் வந்து பிரச்சனை போய்கொண்டிருக்குது, நம்முடைய இலங்கைக்குள்ளேயும் வந்து பிரச்சனை போய்கொண்டிருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய டிவிகே கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து எக்ஸ்தல பக்கத்தில் வந்து ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கின்றார். அதே மாதிரி இலங்கையில் வந்து பார்த்துட்டீங்கன்னா வடமாகாண கடற்தொழில் இணையத்தின் ஊடாக ஆலம் அவர்கள் வந்து பல கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கின்றார். இந்த கருத்துக்களையும் இப்போது கைது செய்யப்பட்டவர்கள் வந்து எவ்வாறு நிலையில் இருக்காங்க, மேலதிகமாக கிடைக்கப்பட்ட தகவல்களையும் தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்தியாவில் டிவிகே கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு பரப்புரையில் கலந்து கொண்ட போது இலங்கைக்குரிய கச்சை தீவை வந்து மீட்டு திரும்ப தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது சொல்றதுக்கான காரணம், அடிக்கடி வந்து எங்களுடைய இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் வந்து கைது செய்கின்றாங்க. இதற்கு ஒரு தீர்வை பெற்றுத்தரணுமாக இருந்தால் ஒரு தமிழக அரசு வந்து கச்சத்தீவை வந்து நாம் பெற்றுக்கொள்ளணும், இதை கச்சத்தீவை மீட்டு தரணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து பிரயோகிச்சிருந்தார். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து ரெண்டாக பேசப்படுற விடயம். இந்த வார்த்தையை வந்து பிரயோகிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் வந்து ஒரு சில நாட்களே வந்து நம்முடைய இலங்கையிலிருந்து கச்சத்தீவை போய் பார்க்குற மாதிரி அங்கே போயிட்டு ஒரு கள விஜயம் ஒன்று மேற்கொண்டு அங்கே சுற்றி பார்த்துட்டு வந்திருந்தார். அவர் திரும்ப அவர் போயிட்டு வந்ததுக்கு பிறகு நம்முடைய ஜனாதிபதிக்கு தனியாக வந்து பாட்டெல்லாம் போட்டு ஃபேன் பேஜ் எல்லாம் வந்து தனியாக உருவாக்கி விஜயினுடைய பாட்டு தளபதி தளபதி எங்கள் தளபதி தளபதி அப்படின்ற மாதிரிலாம் பாட்டெல்லாம் போட்டு அதை வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. இந்திய மீனவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை கடற்படையினர் வந்து தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றாங்க. இவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று எக்ஸ்தல பக்கத்தில் வந்து டிவிகே கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அது மட்டுமில்லை, அங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் வந்து வேற ஒரு சில வேண்டுகோளையும் விடுவித்திருக்கின்றார். மாநில கடற்தொழிலாளர்களுக்கு எவ்வாறு தீவிரமாக விசாரணைகள் செய்து தீவிரமாக தீர்வுகளை பெற்றுத்தர முடியுமோ அதே போன்று இந்த இப்படியான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வாக வந்து தமிழக அரசும் ஒன்றிய அரசும் கலந்து ஆலோசித்து இதற்கு நிரந்தர தீர்வையும் வந்து பெற்றுத்தரணும். அதோட கைது செய்யப்பட்ட 35 இந்திய மீனவர்களும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். இவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட 3 விசைப்படகுகளும் ஒரு நாட்டுப்புற படகும் வந்து உடனடியாக எங்களுக்கு மீட்டு தரணும் அப்படின்ற மாதிரி இவர் வந்து எக்ஸ்தல பக்கத்தில் வந்து வலியுறுத்தி இருக்கின்றார். ஏன்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து இந்த சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டிருக்குது, இதற்கு நிரந்தர தீர்வு ஒன்று வேணும் அப்படின்ற மாதிரியும் விஜய் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் இலங்கை இருக்கக்கூடிய நிறைய அரசியல்வாதிகள், சில சங்கங்கள், சில அமைப்புகள், நிறைய பேர் வந்து நிறைய கருத்துக்களை வந்து தெரிவித்திருக்கின்றாங்க. அதில் வடமாகாணத்தில் இடம்பெற்ற ஒரு இணையத்தின் ஊடாக ஒரு பேச்சாளர் ஒரு ஆள், அதாவது ஆலம் அவர்கள் வந்து நிறைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அவர் தெரிவிக்கையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, அண்மையில் வந்து நிறைய போதை வஸ்து, ஆள்கடத்தல் இப்படியான சம்பவங்கள் எல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. ஒன்று நம்முடைய நாட்டில் வந்து இடம்பெறணுமாக இருந்தால் ஒன்று கடல் வழி போக்குவரத்து ரீதியாக வந்து இடம்பெற வேண்டும், இல்லைன்னு சொன்னால் விமான வழி போக்குவரத்து ரீதியாக வந்து இடம்பெற வேண்டும். அப்போ இப்படியான சம்பவங்களை எல்லாம் பார்க்கும்போது, இப்படியான கைதுகள் எல்லாம் வந்து இடம்பெறும்போது, அப்போ போதை வஸ்து, ஆள்கடத்தல் பிரச்சனை எல்லாம் வந்து இப்படி கடல் வழி போக்குவரத்தின் ஊடாக அதிகமாக இடம்பெறுகின்றது அப்படின்ற மாதிரி இவர் வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கின்றார். அது மட்டுமில்லை, தமிழக மீனவர்கள் தமிழகத்தில் தொழில் செய்வதை விட இலங்கை கடற்பரப்புக்குள்ள வந்து இவங்க தொழிலை செய்து கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் உருக்கமாக வந்து இந்த பதிவுகள் கருத்துக்களை வந்து அவர் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியான கைதுகள், இப்படியான நடவடிக்கைகள் இடம்பெற்றும் தமிழக மீனவர்கள் ஏன் மீண்டும் மீண்டும் இலங்கைக்கு சொந்தமான கடற்பரப்புகள் வந்து ஏன் இவங்க மீண்டும் வாராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கின்றார். இலங்கையில் இருக்கக்கூடிய இலங்கை மீனவர்கள் கடல் வளத்தை பயன்படுத்துறதை விட தமிழக மீனவர்கள் தான் தற்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கின்றார். இதற்கும் விரைந்து நம்மளுடைய அரசு தீர்வெடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த பக்கத்திலிருந்தும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது, அந்த பக்கத்தில் இருந்தும் கருத்துக்கள் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ மேலும் இவர் கருத்து தெரிவிக்கையில், இலங்கை எல்லையை வந்து இன்னும் பலப்படுத்த வேண்டும், இந்திய மீன்பிடி படகு ஒன்று கூட இலங்கை கடற்பரப்புக்குள்ளே வந்து உள்நுழையக்கூடாது, தொடர் கைதுகளை வந்து தீவிரமாக இன்னும் பலப்படுத்த வேண்டும், எத்தனை மீன்பிடி நபர்கள் வந்தாலும் எத்தனை படகுகள் வந்தாலும் அனைவரையுமே வந்து கைது செய்ய வேண்டும் என்று இவருடைய பேச்சில் வந்து கூறியிருக்கின்றார். உண்மையிலே இப்படியான பிரச்சனைகளை பார்க்கும்போது உக்ரைன், ரஷ்யா இப்படியான போன்ற பல நாடுகளுக்குள்ள பிரச்சனைகள் வந்து போய்கொண்டிருக்குது. அது மாதிரி எதிர்வரும் காலங்களில் இலங்கை இந்தியாவுக்குள்ள பிரச்சனை போகுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேருடைய கேள்வி இருக்குது. உண்மையிலேயே இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கின்றது, இதற்கு என்ன செய்யலாம், இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு எப்படி பெற்று கொடுக்கலான்றதை கண்டிப்பாக வந்து ஒரு கமெண்டில் உங்களோட கருத்துக்களாக வந்து சொல்லிட்டு போங்க. உண்மையிலே இன்றைக்கு கிடைக்கப்பட்ட ஒரு முக்கிய செய்தியில் வந்து இதுவும் ஒன்று. மேலதிகமாக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சதீப் ரிப்போர்ட் என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.